அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் வந்து மாரி செல்வராஜின் வாழை. டைட்டிலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இது ரியலாக நடந்த கதையை தான் எடுத்திருக்கிறாங்க. ஒரு சின்ன கண்டென்ட்டை திரைக்கதையால் எப்படி சொல்லலாம்ங்கிறது ஒரு கலை. அது நல்லாவே இருக்குது. நீட்டாக ஒரு சின்ன கதை தான், அது நல்லா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. இதில் வந்து சந்தோஷ் நாராயணன் மியூசிக் வந்து உண்மையிலேயே கை கொடுத்துருக்கு. சந்தோஷ் நாராயணன் சார் வந்து இசைஞானியை சில இடங்கள்லாம் ஞாபகப்படுத்துகிறாரு. இன்ட்ரோல் வரைக்கும் பிஜிஎம்லாம் அருமையாக இருக்கும். அந்த டன் டட்டான் அது எப்படி சொல்கிறது, படம் பார்த்தா உங்களுக்கே புரியும். இன்ட்ரோல் வரைக்கும் படம் போகிறது தெரியல, ஸ்பீடாக போயிடுது. இன்ட்ரோலுக்கு அப்புறம் கொஞ்சம் சோகங்கள் எல்லாம் வரனால கொஞ்சம் இதாக போகிற மாதிரி இருக்குது. ஒட்டுமொத்த தமிழ் இயக்குநர்கள் வந்து பாராட்டி பேசியிருக்காங்க வாழை படத்தை. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் படமும் இருக்குது. அந்த ரெண்டு பசங்களை நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ரெண்டு பசங்க வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. ரஜினிகாந்த், கமலஹாசன், அது காம்பினேஷனே நல்லாயிருக்கும். ஒரு டைலாக் அதில் வரும், நான் கமல் ரசிகன், இதெல்லாம் எனக்கெல்லாம் ஒரு இந்த முள் குத்தி தான் நடிக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை, என் நடிப்பு தன்னால் வரும்னு சொல்லிட்டு அந்த டைலாக்லாம் அருமையாக அந்த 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 சீன் வரும்போது சிரிக்காத ஆள் கிடையாது. நல்லா நல்லா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த அக்கா, அந்த பையனோட அக்காவாக வர கேரக்டர் அக்காவே வாழ்ந்திருப்பாங்க. அம்மா சொல்லவே வேண்டாம், அம்மா ஒரு வீட்டில் கஷ்டப்படுற ஃபேமிலி எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். அக்கா கேரக்டரும் அப்படி தான். மித்த அந்த கிராமத்தில் உள்ளவங்கள வச்சு நடிக்க வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. அந்த எதிர்த்து போராடுற மாதிரி அந்த வாழை வாழைக்காய் ஏஜென்ட் ஏஜென்ட்டை வந்து எதிர்த்து போராடுற மாதிரி ஒரு ஹீரோ மாதிரி வருவார், அவர் நல்லா பண்ணியிருக்கிறாரு. எல்லாத்தையுமே வேலையை வாங்கியிருக்கிறார். மாரி மாரி செல்வராஜ் வந்து எல்லாத்தையுமே வேலை வாங்கியிருக்காரு. நல்லா பொறுமையாக படம் எடுத்து பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. இது வந்து முடியும் போது அந்த பேப்பர் நியூஸும் காட்டுறாங்க. படம் மைனஸ்ன்னு சொல்லணும்னா கடைசியில் ரொம்ப ஒரே அந்த அழுகை சத்தம் ரொம்ப இதாக மனசை பாதிக்குது. அது மைனஸ்ன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குது. ஓவராலாக படம் வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு க கமர்ஷியல் கண்டென்ட்டே படத்தில் கிடையாது. எல்லாமே வந்து சீரியஸாக போயிட்டே இருக்கும். அந்த டீச்சர் கேரக்டர் கூட, அந்த டீச்சர் ஒரு ரியலாக ஒரு டீச்சர் எப்படி கேஷுவலாக அசால்ட்டாக என்னடா அந்த ஒரு பசங்கிட்ட பேசுகிற மாதிரி, அது அது ரொம்பலாம் விரசம்லாம் இல்லை. அந்த பசங்க ஏதோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டில் அந்த இது மாதிரி பூங்கொடி, அதில் ரெண்டு இளையராஜா பாட்டுலாம் வரும். அது மஞ்சள் பூசு மஞ்சள் பூசு அந்த பாட்டு, பூங்கொடி தான் பூத்து மாதிரி அதெல்லாம் சென்டிமெண்ட்டாக அந்த கரெக்டாக அந்த ஆப்டாக அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாட்டு வந்து வச்சுருப்பாங்க. நல்லா இருக்குது. வாழை தோட்டத்தில் சீன்லாம் காட்டும்போது அந்த பையனோட எக்ஸ்ப்ரெஷன்லாம் பக்காவாக பண்ணியிருக்கான். ரெண்டு பசங்க அந்த கமல் ரசிகராக வர அந்த பையன் வந்து தூக்கலாக எல்லாம் பண்ணியிருக்கான். ஆனால் அவன் கடைசியாக கடைசியாக அந்த பையனை காட்டும்போது நம்மளுக்கே சங்கடமாக இருக்குது. நம்ம கூட ஒன்றி இருக்கிற மாதிரி ரெண்டு பசங்களும் நம்ம கூட ஆடியன்ஸ் கூட ஒன்றி இருக்கிற மாதிரியே கடை படம் போயிட்டே இருக்கும். கிளைமேக்ஸில் வந்து அது கொஞ்சம் நெருடலாக தான், ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது படம் பார்க்கும்போது. கடைசியில் அம்மா மடியில் போய் அந்த ஒரு சோ சோறுக்கு காலையிலேருந்து சாப்பிடாம ஒரு பையன் எப்படி இருப்பான், அதை அப்படியே வெளியே கொண்டு வந்திருக்கான். காலையிலேருந்து சாப்பிட்டோன்னா எப்படி கிறக்கம் இருக்கும், எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே காட்டியிருக்கான். அதை அவர் வாங்கியிருக்கு, டைரக்டர் வந்து அந்த பையன்ட்டு வாங்கியிருக்காரு. அதை வாங்குறது தான் பெரிய விஷயம். கண்டிப்பாக போய் ப படத்தை பாருங்கள். ஒரு பொதுவான படம், நல்லா நல்ல படம். Thank you.